tamilnadu ல மது ஒழிக்கப்பட வேண்டும். படிப்படியாக ஒழிப்பது வருங்கால சந்ததிக்கு நல்லது. அதனால இப்பொழுது உள்ள அரசாங்கமாக இருந்தாலும் சரி, வருங்காலத்தில் அமையப் போகிற மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட போகின்ற அரசு படிப்படியாக மதுக்கடைகளை குறைத்து மது இல்லா தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்பதுதான் எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் அரசாங்கத்திற்கும் தலையாய கடமையாக இந்த நேரத்தில் நான் கருதுகிறேன். 4 கூட்டணிகள் அமைய 4 முனை போட்டி 26 தேர்தலில் உருவாக வாய்ப்பு இருக்குன்னு தான் சொன்னேன். நாங்கள் எந்த கூட்டணியில் இடம்பெறப் போகிறோம் என்பதை இந்த ஆண்டு கடைசியில் உங்களுக்கு உறுதியாக தெரியப்படுத்துவோம். ஒன்றை மாத்திரம் இங்கே தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் tamilnadu அரசியலில் தவிர்க்க முடியாத சக்தியாக வளர்ந்து வருகிறது என்பது உங்களுக்கு தெரியும். 2017 அம்மா அவர்களின் ஆர்கே நகர் தொகுதி தேர்தல் வெற்றிக்கு பிறகு எங்களால் வெற்றி பெற முடியவில்லை என்றாலும் லட்சம் லட்சம் தொண்டர்கள் கொண்ட கொள்கைக்காக என்னோடு சிறிதும் தோய்வின்றி தமிழகம் முழுவதும் சிப்பாய்களாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறுகிற கூட்டணி தான் வெற்றி கூட்டணியாக இருக்க போகிறது. அந்த கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும். விஜய் அவர்கள் தலைமையில ஒரு கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்றேனே தவிர, நாங்க விஜயோட கூட்டணிக்கு தான் செல்வோம் என்று எங்கேயுமே சொல்லல. ஒரு முறை மதுரையில ஊடக நண்பர் கேட்டப்ப, நீங்கள்லாம் மிகவும் அனுபவம் வாய்ந்தவர்கள், நீங்களும் ஓபிஎஸும், நீங்கள் விஜய் தலைமையில கூட்டணிக்கு செல்வீர்களான்னு கேட்டப்ப, அரசியலில் அனுபவத்தை எல்லாம் தாண்டி மக்கள் யாரை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பதுதான் முக்கியம். அவர் ஒன்றும் தீண்டத்தகாதவர் அல்ல அப்படின்னு தான் சொன்னேன். உடனே நீங்க என்ன பண்ணிக்கிறீங்க, விஜய்க்கோட கூட்டணியான்னு கேட்குறீங்க. அது மாதிரி கரூர் சம்பவத்துல காவல்துறை மீது தவறு இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. அதுபோல விஜய் அவர்களும் எந்த குற்றமும் செய்யவில்லை. இது ஒரு துக்க நிகழ்வு. இது போன்ற மரணங்கள் இது எந்த அரசியல் கட்சி நிகழ்வுகளையும் நடக்கக்கூடாது. அதற்கு முதல்வர் சரியான திட்டங்களை வைத்து வருகிறான்னு சொன்ன உடனே திமுகவோட கூட்டணியான்னு கேட்டீங்க. தேர்தல் வர்றதுனால எங்களுக்கு அந்த ஜுரம் வரல. ஊடகத்தை சேர்ந்த உங்களுக்கு தான் எங்க வார்த்தைக்குள் வார்த்தை நீங்க இன்பிட்வீன் லைன்ஸ் ரீட் பண்றீங்களே தவிர, நாங்கள் அண்ணாவின் வழி வந்தவர்கள். மாற்றான் தோட்டத்து மல்லிகையா இருந்தாலும் மனம் உண்டுன்னா சொல்லணும். அரசாங்கம் சரியாக செயல்பட்டால் அது சரி என்று சொல்லுவது, பொதுமக்களின் சார்பாக அதை சரியாக இருந்தால் சரி என்று சொல்வதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் என்றைக்குமே நிலைப்பாடு. அரசாங்கம் தவறு செய்தால் அதை எதிர்த்து குரல் கொடுப்பது மக்கள் சார்பாக எங்களுடைய நிலைப்பாடு. இன்னொன்னு சொன்னாரு, பழனிசாமி தான், நான் அன்றைக்கே சொன்னேன், அவரும் அவரை சேர்ந்தவர்களும் இன்றைக்கு ஊடகத்தில் பார்த்தா ரொம்ப பரிதாபமாக இருக்கிறது. புரட்சி தலைவர் கண்ட அந்த இயக்கம், அம்மா அவர்கள் 30 ஆண்டுகள் கட்டி காத்த இயக்கம் இன்றைக்கு அதிமுகவே இல்லைங்கிற நிலைமைக்கு அது எடப்பாடி திமுகவாக உருப்பெற்ற பிறகு அவர்களால் மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது என்பதை தெரிந்து பழனிசாமி ஒவ்வொரு இடங்களிலும் அதோ பிள்ளையார் சொல்லி போட்டுட்டாங்க அப்படின்னு அவர் ரொம்ப புலகாங்கிதமிருந்து கத்துவதை பார்த்தாலும் அவரை சேர்ந்த சிலர்கள் விஜய்க்கு பவன் கல்யாணையும் அவர் யாரு அவருடைய சிரஞ்சீவி எல்லாம் கோடிட்டு எங்க கூட வாங்க வாங்கன்னு கூப்பிடுறது உண்மையிலேயே tamilnadu மக்கள் அதை பார்த்து நகைக்கிறார்கள். இவர்கள் பழனிசாமி என்ன ஒன்றை உணர்ந்திருக்கிறார் என்று தெரிகிறது. தன் தலைமையிலான கட்சி உறுதியாக இந்த தேர்தலில் வெற்றி பெற முடியாது, அதனால் விஜய் தலைமையை ஏற்று அவரிடம் கூட்டணி செல்வதற்கான ஒரு அழைப்பாகத்தான் விஜய் எங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் சொல்வதாகத்தான் அது எல்லோருமே பேசிக் கொள்கிறார்கள். டிசம்பர் ஜனவரியில உறுதியாக கூட்டணிகள் எல்லாம் உறுதிப்படும். உங்களுக்கு சூசகமா ஒன்னே ஒன்று சொல்றேன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறுகிற கூட்டணி தான் வெற்றி கூட்டணியாக இருக்கும். ஏனென்றால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் tamilnadu டில் இன்னைக்கு தவிர்க்க முடியாத சக்தியாக வளர்ந்து விட்டது, வளர்ந்து வருகிறது. இதை எல்லோருக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். அதனால நாங்கள் எந்த கூட்டணியில் இடம்பெறுகிறோமோ, இது ஏதோ ஒரு அதீத நம்பிக்கையில் சொல்ல, யதார்த்தத்தை சொல்றேன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெற போகின்ற கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும்.
சார், போன வருஷம் வந்து இங்க வரும்போது எடப்பாடி பழனிசாமி எப்போதும் முதல்வர் முடியாது போன வருஷம் இதே நல்லா சொன்னீங்க. இப்ப வந்து அவங்க அமைச்சர்லாம் அன்னைக்கு வந்து முன்னாள் அமைச்சர்கள் வந்து வேண்டுதல் பண்ணியிருக்கோம்.
அமைச்சர்களா? நான் உங்களை கரெக்ட் பண்ண வேண்டியதா இருக்குங்க. நீங்க தான் எங்களை அப்படியே வார்த்தை வார்த்தை புடிச்சு டைட் பண்ணுவீங்கன்னு பார்த்தா நான் உங்களை கரெக்ட் பண்ண வேண்டியதா இருக்கு.
முன்னாள் அமைச்சர்கள் வந்து இப்ப மருது சகோதரர்கிட்ட வந்து நாங்க வந்து வேண்டியிருக்கோம் அப்படின்னு. ஆமா, அதான் முதல்வர் வந்து மீண்டும் எடப்பாடி முதல்வர்
மருது சகோதரர் யாரு? விசுவாசத்திற்கு பேர் போனவர்கள். அவர்கள் இன்றைக்கு அவர்கள்
வேண்டியிருக்காங்க சார்.
வீரமங்கை வேலுநாச்சியாரின் படைத்தளபதிகள். அவருக்கு தோளோடு தோள் நின்று சுதந்திரத்துக்காக போராடியவர்கள். பழனிசாமி பதவி கொடுத்தவர்களையே காலை வாரிவிட்டு, காலை விழுந்து பதவி பெற்றுவிட்டு காலை வாரியவர் பழனிசாமி. நீங்க மருது சகோதரர்கள் தியாக பூமி இது, இது விசுவாசமிக்க பூமி. இங்க அவர்கள் வேண்டுனாங்கன்னா அது அங்கேயே நிராகரிச்சிருப்பார். அதான் என் வாயில அது வெளியில வருது.
தேர்தலுக்கு பின்னாடி அரசியல் மாற்றம்ங்கிறது என்ன நடக்கலாம்?
தேர்தல் நேரத்தில் கூட்டணிகளே உங்களுக்கு பெரிய வியப்பை உருவாக்குகின்ற விதமாக கூட்டணிகள் அமையும். அது மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகி வருகிறது. அதுதான் உண்மை. நீங்க புரிஞ்சுக்குவீங்க, உங்களுக்கு தெரியாம இல்ல, புரிஞ்சுக்குவீங்க. உறுதியாக திரும்ப திரும்ப சொல்றேன், திருப்பி திருப்பி சொல்றேன் உங்களுக்கு, பழனிசாமி உறுதியாக துரோகத்திற்கு அந்த சொல்லுவாங்களே, வினை விதைத்தவன் வினையா இருக்கிற நேரம் இந்த நேரம் வந்துவிட்டது. 26 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் பழனிசாமி என்கிற துரோக சக்தி உறுதியாக வீழ்த்தப்படும். அதை செய்ய போவது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறுகின்ற கூட்டணி. அதுதான் நான் உங்களுக்கு மருது சகோதரர்கள், விசுவாசமிக்க வீரர்கள், மருது சகோதரர்கள் நினைவு தினத்தில் உங்களுக்கு சொல்கிற செய்தி.
அதிமுகவோட தவெக கூட்டணி சேர்ந்தா தவெகவுக்கு நல்லதுன்னு ஆர்பி உதயகுமார் சொல்லியிருக்காரு.
ஏங்க, அவங்க எவ்வளவு பயத்துல இருக்காரு தம்பி உதயகுமார். புரட்சி தலைவருக்கு உருவாக்கிய இயக்கம், 10 ஆண்டுகள் அவர் தொடர்ந்து முதலமைச்சராக இருந்த இயக்கம், அம்மா அவர்கள் கிட்டத்தட்ட 4 முறை ஆட்சி பொறுப்பில் உருவாக்கிய இயக்கம். இவர்களே அந்த அம்மா கொண்டு வந்த ஆட்சியை 4 வருடம் ஆட்சி பொறுப்பில் இருந்து விட்டு மக்கள் வரிப்பணத்தை சுவைத்தவர்கள் அவங்க. அதனால அந்த சுவை கண்ட பூனைகள் ஏதாவது பண்ணி ஆட்சிக்கு வரணும்னு அவர்கள் ஏதோ முயற்சி செய்யறாங்க. அதெல்லாம் தெரியுது. ஏன்னா அந்த தொண்டர்கள்லாம் சோர்ந்து போயிட்டாங்க, நிர்வாகிகள்லாம். முன்ன அப்படிதான் சொல்லியிருந்தாரு, எங்களோட பிரம்மாண்ட கட்சி கூட்டணிக்கு வரப்போகுதுன்னு. அதுக்கு விஜய் மதுரை மாநாட்டில் அருமையான பதிலை சொல்லியிருந்தார். திரும்பவும் விஜய் அவர்கள் இவர்கள் அழைப்புக்கெல்லாம் உறுதியாக பதில் சொன்னார். ஒன்னே ஒன்று கேட்கிறேன், விஜய் வந்து ரஜினிகாந்த் மாதிரி ஒரு உச்சபட்ச நடிகர், உச்சபட்ச நடிகராக இருந்து இருக்கின்ற பொழுதே அவரது வருமானத்தை எல்லாம் விட்டுவிட்டு tamilnadu ட்டு மக்களுக்காக மாற்றத்தை கொடுப்பேன் என்று அவர் ஒரு கட்சியை ஆரம்பிச்சு என் தலைமையில தான் கூட்டணி வரும்னு அவர் விக்கிரவாண்டிலையும் சொல்லியிருக்காரு, மதுரையிலையும் சொன்னார். இதை நான் சொன்ன உடனே விஜயோட போறீங்களாங்க. அவர் சொன்னதை நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன், தெரியப்படுத்துறேன். உங்களுக்கு அந்த சில பேர் கூவி கூவி விஜய் அழைக்கிறாங்களே அவர்களுக்கு, அவரு ஒரு உச்சபட்ச நடிகர், அவ்வளவு வருமானத்தையும் புகழையெல்லாம் விட்டுவிட்டு இந்த கல்லாப்பட்டி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குவதற்கு அவரை தோல்ல தூக்கிட்டு அலைய போறாரா? இது ஒரு சிறு குழந்தைய கேட்டா கூட சரி சொல்லும். அதனால பழனிசாமி அங்க கூட இருக்கிற அந்த நிர்வாகிகளையும் அந்த தொண்டர்களையும் சோர்ந்து போயிருக்கவர்களை இன்னும் ஒரு மாசத்துக்கு இதை வச்சு ஓட்டுவார். விஜய் வந்து அதுக்கு பதில் சொல்ற வரைக்கும் இதை ஓட்ட போறாரு தவிர அதுக்கு வாய்ப்பே 1% கூட வாய்ப்பில்லை என்றுதான் நினைக்கிறேன். ஏன்னா விஜய் போய் அது மாதிரி பழனிசாமி தலைமை ஏற்றுக்கிட்டாருன்னா அது அவருக்கு அது it's like suicidal attempt.